அதாவது வெயிட் குறையறதுக்கு நிறைய பேர் நிறைய முறைகள் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நாமளும் நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருக்கோம். ஆனால் நம்ம பேசாத ஒரு முறை, அதை பற்றி தான் நம்ம என்ன பேச போகிறோம். என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதான் OMAD அல்லது வாரியர் டயட் அப்படின்னு சொல்லுவோம். இது என்னங்க வாரியர் டயட்டு, கிருபானந்த வாரியர் டயட்டா அப்படின்னா அதெல்லாம் இல்லைங்க. இது OMAD அப்படின்னா ஒன் மீல் அ டே அப்படின்னு அர்த்தம். இது சமீபத்தில் கூட உங்களுக்கு ஷாருக் கான், ஹிந்தி நடிகர் ஷாருக் கான் அவர்கள் வந்து இந்த டயட் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. அவரோட ஹெல்த்துக்கும் வெயிட்லாம் ஃபிட்னஸாக மெயின்டைன் பண்ணுறது இதுதான் காரணம்னு ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாரு. அப்புறம் அதே பாலிவுட்டை சேர்ந்த கரண் ஜோஹர் அப்படின்னு சொல்லிட்டு திரைப்பட இயக்குனர், அவரும் வந்து நான் இப்படி இருந்து தான் வந்து நான் வந்து ஒரு ஏழு மாதத்தில் நான் நிறைய கிலோ குறைச்சேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு பிறகு நிறைய பேர் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. நாம ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே intermittent fasting பற்றி வீடியோலாம் போடும்போது இதை பற்றிலாம் ஒரு ஓரமாக மென்ஷன் பண்ணியிருந்திருக்கோம் பழைய வீடியோவில், வாரியர் டயட் அதை பற்றிலாம். பட் டீட்டெயிலாக அதை பற்றி பேசல. ஸோ இப்போ சமீபத்தில் இது மேலே நிறைய பேர்த்தோட கவனம் திரும்பி இருக்கனால என்னது இது, என்ன ஒரு ஈஸியான மெத்தடாக, எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணலாமா, யார் பண்ணக்கூடாது, இது எப்படி இருக்கணும், அதை பற்றி தான் இன்றைக்கி டீட்டெயிலாக நாம் பார்க்க போகிறோம். உடல் எடை அப்படிங்கிறது குறையறதுக்கு நம்ம அடிப்படையில் என்ன வேணுங்க? உடல் எடைங்கிறது அதீத உடல் கொழுப்பு. அதீத உடல் கொழுப்பை நம்ம குறைக்கணும் அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் உடம்புல ஒரு கலோரி தட்டுப்பாடை நம்ம ஏற்படுத்துகிறோம். ஸோ இந்த கலோரி தட்டுப்பாடை ஏற்படுத்துறதுக்காக ட்ரெடிஷ்னலாக அட்வைஸ் பண்ணக்கூடியது என்னதுங்க? அதாவது போர்ஷன் கண்ட்ரோல், எல்லா வேளை உணவும் நீங்கள் கம்மி கம்மியாக சாப்பிடுங்க அப்படிங்கிறது. ஸோ அளந்து இத்தனை கலோரி அப்படின்னு கணக்கு போட்டு சாப்பிட்றது. ஆனால் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்களால் இந்த மாதிரி கரெக்டாக அளந்து கணக்கு போட்டு சாப்பிட முடியறதில்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சரிங்களா? ஈஸியாக நம்ம கொஞ்சம் நல்லா இருந்தால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு சாப்பிட்ருவோம். கம்மியாக சாப்பிடணும்னு நினச்சாலும் நிறைய பேத்துக்கு அதை கணக்கு போட்டு அளக்கிறது கஷ்டமாக இருக்குங்கிறது இன்னொரு ரெண்டாவது பிரச்சனை. இது ஒன்று. ஸோ இதை முறியடிக்கிறதுக்கு தான் பொதுவாக நம்ம அட்வைஸ் பண்ணக்கூடியது, நம்ம இன்சுலின் ஹார்மோனை கட்டுப்படுத்துறதுக்காக எதர் மாவுச்சத்தை நம்ம குறைக்கிற மாதிரி உணவு முறை, பேலியோ அல்லது லோ கார்ப் அந்த மாதிரியோ, அல்லது சாப்பிட்ற டைமை வந்து குறுக்கி ஒரு intermittent fasting அல்லது விரத முறை அப்படிங்கிற மாதிரி நம்ம பொதுவாக சொல்லுவோம். ஸோ அது மூலமாக மறைமுகமாக கலோரி தட்டுப்பாடும் ஏற்படும், ஹார்மோனும் கண்ட்ரோல் ஆகும், அது மூலமாக வெயிட் லாஸும் வந்து நல்லா நடக்கும், பசியும் நல்லா கண்ட்ரோல் ஆகுங்கிறதான் கான்செப்ட். ஸோ அது மூலமாக நல்லாவே வந்து எவ்வளோ பேர், ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் இந்த லோ கார்ப் அல்லது intermittent fasting மூலமாக நல்லாவே உடல் எடை குறைக்கிறாங்க. இதில் இன்னொரு intermittent fasting அப்படிங்கிறதோட ஒரு எக்ஸ்ட்ரீம் முறை தான் இந்த OMAD அல்லது வாரியர் டயட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னங்க, நார்மலாக விரத முறை அப்படிங்கிறது யூஸ்வலாக எப்படி சொல்லுவோம்னா, நார்மலாக நம்ம ஒரு நாளைக்கு ஒரு மூணு வேளை சாப்பிட்றோம், கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டுலேருந்து பதினாலு மணி நேரம் கேப்புக்குள்ளே நம்ம சாப்பிட்றோம். அப்புறம் ஒரு நைட் ஒரு எட்டு ஒம்பது மணி நேரம் கொஞ்சம் வயிறு காலியாக இருக்குது தூங்குற டைமில். சரிங்களா? அப்படி இல்லாமல் நாம் ஒரு ஏழு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரத்துக்குள்ளே சாப்பிட்டு மிச்சம் ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு மணி நேரம் நாம் வந்து வயிறை காலியாக வச்சுருக்கோம் அப்படின்னா அது ஒரு ட்ரெடிஷ்னல் intermittent fasting சொல்லுவோம். இதில் அவங்கவுங்க ஏற்ற மாதிரி நம்ம அந்த சாப்பிட்ற டைம், ஈட்டிங் விண்டோ அப்படின்னு சொல்லுவோம், இது மாறுபடும். சிலர் ஆறு மணி நேரத்துக்குள்ளே சாப்பிட்டு பதினெட்டு மணி நேரம் விரதம் இருப்பாங்க. சிலர் வந்து ஒரு பத்து மணி நேரம் சாப்பிட்டு பதினாலு மணி நேரம் விரதம் இருப்பாங்க. பட் பொதுவாக விஷயம் என்னன்னா, நீங்கள் எவ்வளோ மணி நேரத்தில் குறுக்கி சாப்பிட்றீங்கிறத விட அதில் என்ன சாப்பிட்றீங்கிறது தான் உங்கள் உடல் எடை எந்த அளவுக்கு குறைய போகுதுங்கிறத தீர்மானிக்க போகுது. அது ஓகே, ரைட். இந்த ஒன் மீல் அ டே அப்படிங்கிறது என்ன பண்ணோம்னா ரொம்ப சிம்பிளுங்க. ரொம்பலாம் கணக்கு போடாமல் ஒரு நாளைக்கு ஒரே வேளை, சரிங்களா? ஸோ பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, டின்னரு அந்த மாதிரி மூணு நாளாக பிரிக்கிறது கிடையாது. ஒரே வேளை, நைட்டுனா நைட்டு, மதியானம்னா மதியானம், சரிங்களா? அல்லது காலையிலனா காலையில், உங்களுக்கு எது வருமோ அது ஒரே மீல் ஹெவியாக மூணு வேளைக்கும் சேர்த்த மாதிரி நம்ம சாப்பிட்றது. ஸோ இதில் வந்து நம்ம இதை சாப்பிடுங்க இதை சாப்பிட்றது இல்லை அப்படின்னு நம்ம ரொம்ப பொதுவாக நிறைய பேர் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் வச்சுக்கிறது இல்லை. பிடிச்சதை ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிட்றாங்க. இது வந்து ஆரோக்கியமானதா? இது மாதிரி ஃபாலோ பண்ணி வெயிட் குறைக்க முடியுமா? அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் நமக்கு தேவையானதெல்லாம் சாப்பிட்டுட்டு மிச்சம் இருபத்தி மூணு மணி நேரம் டோட்டல் ஃபாஸ்டிங். இதை தான் ஒன் மீல் அ டே, ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு அப்படிங்கிற மாதிரி. அல்லது வாரியர், வாரியர்னா அந்த காலத்தில் வாரியர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வேளை நல்லா ஹெவியாக சாப்பிட்டு அப்புறம் ஃபுல்லாக வந்து போர் புரிவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்தில் சொல்கிறது தான் அந்த வாரியர் டயட் அப்படிங்கிறதெல்லாம். ஸோ இது வந்து எந்த அளவுக்கு பயனளிக்கும், ப்ராக்டிக்கலாக இது ஃபாலோ பண்ண முடியுமா, ஒரு நாளைக்கு ஒரே வேலைங்கிறது கட்டுப்படி ஆகுமா அப்படின்னா சொல்கிறேன். பொதுவாகவே உடல் எடை குறைக்கிறதுக்கு டயட் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்கள பொதுவாகவே நம்ம ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே உடல் எடை குறைப்பு ஸ்லோ ஆகும்போது நம்ம சில சமயம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அல்லது டின்னர் டு டின்னர் அல்லது இன்னைக்கு மாலையிலேருந்து நாளைக்கு மாலை வரைக்கும் உங்களுக்கு ஃபாஸ்டிங் அந்த மாதிரி பொதுவாகவே நம்ம அட்வைஸ் பண்ணுறது உண்டு. ஆனால் பொதுவாக நம்ம வந்து ஒரு வாரம் ஒரு நாள் அந்த மாதிரி பண்ணுங்க, அல்லது மீறி போனால் வாரம் ரெண்டு நாள் அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். பட் எல்லா நாளுமே ஒரு நாளைக்கு ஒரே வேளை உணவு அப்படிங்கிறது இது உண்மையாக ப்ராக்டிக்கலாக சொல்லணும்னா எல்லாராலையும் சாத்தியப்படாத விஷயம். சிலருக்கு ஆனால் இது நல்லா ஒத்து போகும். இப்போ சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டா நல்ல ஹெவியாக தான் சாப்பிடுவாங்க, சரிங்களா? அவங்களால வந்து இந்த ரெஸ்ட்ரிக்ஷனு, இவ்வளோ போர்ஷனு, இந்த அளவு, இவ்வளோ கலோரி அதெல்லாம் நிறைய பேர்த்தால வந்து கணக்கு போடவே முடியாது. சாப்பிட்டா நல்ல ஹெவியாக சாப்பிடுவாங்க அல்லது சாப்பிடாம கூட இருப்பாங்க. இந்த மாதிரி சிலரோட உடல் அமைப்பு, அவங்களுடைய சாப்பிடக்கூடிய முறை வந்து இப்படி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற நபர்கள் ட்ரெடிஷ்னலாக கலோரி கம்மி பண்ணுறதோ இல்லை ஈவன் லோ கார்ப் அல்லது இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கோட ட்ரெடிஷ்னலாக மூணு வேளை ரெண்டு வேளை சாப்பிட்றது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம நார்மலாக சாப்பிடக்கூடிய உணவு அளவுகள் பத்தாது, கொஞ்சம் நிறைய சாப்பிட்ருவாங்க. சம்டைம்ஸ் கலோரி ஓவர் ஷூட் ஆகும்போது எந்த வகையான உணவு முறை இருந்தாலும் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இவங்களுக்கு இந்த ஒன் மீல் அ டே அப்படிங்கிற முறை வந்து ஒத்து வரும், சரிங்களா? என்கிட்ட சில பேஷண்ட் இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பட் இதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீம் அடாப்டேஷன் வேணும், சரிங்களா? அந்த ஒரு மணி நேரம் சாப்பிட்டு மித்த நேரம் எல்லாம் பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த தன்மை நம்ம இயற்கையாகவே இருக்கணும். அப்படி இல்லாதவங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அப்படி இருக்க முடிஞ்சால் உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக weight loss அருமையாக இருக்கும். வேறு ஏதாவது பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குமா அப்படின்னா ஆல்ரெடி நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காங்க ஒன் மீல் அ டே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒன் மீல் அ டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து அதே மாதிரி மூணு வேளை சாப்பிட்றவங்களோட ஒன் மீல் அ டே சாப்பிடும்போது உங்களுக்கு weight loss வந்து நல்லாவே இருக்குது. அதே சமயத்தில் வெயிட் லாஸ்ன்னு மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நினைப்பாங்கன்னா நிறைய மசில் லாஸ் ஆகிடும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லை, ஃபேட் லாஸ், கொழுப்பு கரையுதலும் வந்து நல்லாவே இருக்குது. அப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு வேளைலாம் சாப்பிட்டா பயங்கரமாக நம்மளாம் சோர்வாயிடுவோம், நம்மளாம் பயங்கர டயர்ட் ஆகிடும், ஒரு வேலையும் பண்ண முடியாதுன்னு பொதுவாக நினைக்கிறது உண்டு. ஆனால் ஒரு அருமையான ஆராய்ச்சியில் கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. த்ரீ மீல்ஸ் ஒன் மீல் சாப்பிட்றவங்கள கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. அவங்களோட விஓ டூ மேக்ஸு, எக்ஸசைஸ் பண்ணுற கெப்பாசிட்டி அதெல்லாம் கம்பேர் பண்ணியிருக்காங்க.
ப்ராப்பராக அடாப்டடாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு வேளை சாப்பிட்டாலுமே கரெக்டாக ஃபிட்டாக இருக்கிறவங்க, இந்த வார்த்தை ஞாபகம் வச்சுக்கணும், நல்லா ஃபிட்டாக இருக்கிறவங்களால அவங்களோட எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி ஒரு வேளை எடுத்தாலும் சரி மூணு வேளை உணவு எடுத்தாலும் சரி மாறுவதில்லை. இந்த குரூப்புக்கும் அந்த குரூப்புக்கும் பெருசாக வித்தியாசம் இல்லைன்னு ஆல்ரெடி ஆராய்ச்சிகளில் நிரூபணம் ஆயிருக்கு. ஸோ நல்ல ஒரு ஃபிட்டாக இருக்கும், கரெக்டான மீல்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா இந்த ஒன் மீல் அ டே ஹெல்த்தியாக அதீத கொழுப்பை குறைக்கிறதுக்கும் உங்களுக்கு அதனால் இருக்கக்கூடிய இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை அதெல்லாம் குறைக்கிறதுக்கும் நன்றாகவே உதவி செய்யும். டெஃபினட்டாக இது வந்து ஆல்ரெடி ஆராய்ச்சிகளில் ப்ரூவ் பண்ண விஷயம்தான். ஸோ அதனால் ரொம்ப வெயிட் குறைக்க முடியாமல் கஷ்டப்படுறவங்களோ அல்லது வந்து சாப்பிட்டா ஹெவியாக தான் சாப்பிடுவேன், என்னால் பசியெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியலங்கிறவங்களோ டெஃபினட்டாக இந்த ஒன் மீல் அ டே சாப்பிடலாம். ஆனால் இதில் ஒரு சிக்கல் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். இதில் வேறு சில ஆராய்ச்சிகள் என்ன தெரிய வந்திருக்குன்னா, இந்த ஒன் மீல் அ டேங்கிற பேரில் நீங்கள் ஆரோக்கியம் இல்லாத உணவுகள் சாப்பிட்றீங்க, நீங்கள் ஹெவியாக மாவுச்சத்து சார்ந்த உணவுகள் சாப்பிட்றீங்க, அப்புறம் வந்து கஜமுஜன்னு நீங்கள் நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிட்றீங்க, ஸ்வீட் சாப்பிட்றீங்க, அந்த மாதிரி என்ன சாப்பிட்றோங்கிறத கணக்கு வைக்காமல் நீங்கள் அந்த மாதிரி சாப்பிட்றீங்க அப்படின்னா அடுத்த நாளைக்கு ஃபாஸ்டிங் பிளட் குளுக்கோஸ் சர்க்கரை அளவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை கொஞ்சம் நேச்சுரலாக கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி இருக்கணும் சில ஆராய்ச்சிகளை தகவல் தெரிய வந்திருக்கு. ஸோ அதனால் இந்த ஒன் மீல் அ டே அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நாளைக்கு கல்யாண விருந்தில் சாப்பிட்ற மாதிரி எந்த குப்பை வேணாலும் ஒரு நாளில் ஒரு மணி நேரத்தில் உள்ளே தள்ளிடலாம்ங்கிறதுக்கான லைசன்ஸ் கிடையாது. அதை ஆரோக்கியமான முறையில் அமைச்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு உடல் எடை குறைப்புக்கு, கொழுப்பு குறைப்பிற்கு, இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை குறைவதற்கு உதவி செய்யும். ஆனால் நீங்கள் அதை குப்பை மாதிரி உணவுகள் எடுத்தீங்கன்னா உதவி பண்ணாது. ஸோ நீங்கள் ஒன் மீல் அ டே எடுத்தாலும் அட்லீஸ்ட் நீங்கள் மாவுச்சத்து சாப்பிட்றவங்களாக இருக்கலாம், அல்லது சாப்பிடாத லோ கார்ப் டயட்டாக இருக்கலாம். நல்ல புரதங்கள், ஆரோக்கியமான கொழுப்புகள், நல்ல ஃபைபர், காய்கறிகள், தேவைப்பட்ட பழங்கள், மாவுச்சத்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் லிமிட்டடான அளவில் மட்டும் மாவுச்சத்து எடுத்துக்கிற மாதிரி இருந்து நீங்கள் one meal a day follow பண்ணிங்கன்னா தெரிவிக்காது. இன்ஃபேக்ட் நிறைய சமயம் மாவுச்சத்தோடு சேர்ந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் ரெஸ்ட்ரிக்டட் டயட் ஃபாலோ பண்ணது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மாவுச்சத்து இல்லாத லோ கார்ப் டயட்டில் இருக்கிறவங்கள மாவுச்சத்து இல்லாத உங்களுக்கு வெறும் நம்ம நான்வெஜ்ஜு, முட்டை, புரதங்கள் இது மட்டும் சாப்பிட்றவங்களால ஈஸியாக இந்த ஒன் மீல் டே ஃபாலோ பண்ண முடியும். மாவுச்சத்தோடு சேர்ந்து ஒன் மீல் டே ஃபாலோ பண்ணுறது நிறைய பேருக்கு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ யார் யாரெல்லாம் இது இருக்க முடியாது அல்லது இருக்கக்கூடாதுன்னா பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க, அப்புறம் கர்ப்பிணி பெண்கள் அல்லது ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்க, ஸோ இந்த மாதிரி அல்லது ஆல்ரெடி டயபெட்டிஸ்க்கு மல்டிபிள் மருந்துகள் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க அல்லது வேறு வகையான சில சிவியரான மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் இந்த மாதிரி one meal a day try பண்ண வேண்டாம். ஸோ எந்த மருத்துவ பிரச்சனைகள்லாம் பெருசாக இல்லை, உடல் எடை குறைப்பு, அதுவும் ரொட்டீன் ஒரு லோ கார்போ இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கோ அதெல்லாம் இருக்க முடியல அவங்களுக்கு வந்து, அல்லது ஒரு வெயிட் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே ஸ்டக்காகி நிற்குது, உங்களுக்கு எதுவும் அந்த ஃபாஸ்டிங் டைமில் உங்களுக்கு சுறுசுறுப்பாக தான் இருக்குது, டயர்ட்னஸ்லாம் இருக்கிறது இல்லை, தலை சுத்தல் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படின்னா மேபி ஒரு வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், அல்லது வாரம் ரெண்டு முறை அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணி பார்க்கலாம். அப்புறம் அது ஒத்து வந்துச்சுன்னா நீங்கள் தினமும் கூட ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவுங்கிற மாதிரி எடுக்கலாம். ஸோ கரெக்டாக பேலன்ஸ்டாக எடுக்கணும். தேவையான புரதங்கள், தேவையான ஃபைபர் அதெல்லாம் இல்லை அப்படின்னா இதில் நிறைய சத்து குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புண்டு, தசை இழப்பு, மசில் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. இதையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஒன் மீல் அ டேங்கிறது ஒரு மேஜிக், எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். சூப்பராக ஒரு நாளைக்கு ஒரு வேளை கண்ட குப்பையை சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரியான இது கிடையாது.
ப்ராப்பராக வடிவேலு சொல்கிற மாதிரி பிளான் பண்ணி பண்ணணும். கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணனா சில குறிப்பிட்ட மக்களுக்கு இது நல்லாவே பயன் தரும். பட் எல்லாரும் இதை முயற்சி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு வீக்லி ஒன்ஸ் அல்லது ரெண்டு வாரம் ஒரு முறை ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் விரதம், அது தாராளமாக எல்லாருமே இருக்கலாம், உங்களுக்கு பயன் தரும்.